உள்ள பொருளை அழுகி போகும். அழுகி போகிறது எப்படி ஆரோக்கியம் தரும்? அப்புறம் கதையெல்லாம் விட்டு வச்சிருக்கிறீங்க.
சூப்பர். ஆனால் அதை வந்து மாற்றி யோசனை பண்ணாதான் வரும்.
நாங்க மாற்றி தானே யோசிப்போம்.
ஆ, கரெக்டு தான்.
அதுல இருந்து தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு.
அதான் நாங்க மாத்திரம் இல்லை, நான் எனர்ஜி நாங்கள் வேற பக்கம் எடுக்கிறோம் இல்ல.
அத
நாங்க ஏழாம் அறிவு நாங்க பரிணாமத்துக்கு போறோம் இல்ல, நீங்க கீழே பண்றீங்க.
உலகத்திலேயே ஆயுதம் அதுதான்.
இப்ப புரியுதா?
ஆமாம், உண்மைதான். உணவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையே வந்து ஆண்டுகிட்டு இருக்கு.
ஏன்னா அதை உடைக்கிறதா எங்க வேலை, அதுதான் ஏழாம் அறிவு. அப்ப ஆரோக்கியத்தை கூட அதுவும் சொல்ல மாட்டேங்கிற. அப்போ சக்தியை வந்து எங்க இருந்து எடுத்துக்கணும்? தாவரம் எங்க சக்தி எங்க இருந்து எடுத்துக்குது? சூரியன்ல எடுத்துக்குது. காற்றுல இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனா மாத்துது. காற்று சூரிய ஒளியை வந்து மின்சாரமா மாத்திக்குது. அப்போ இந்த உடம்பு இந்த தாவரம் பூரா பச்சைவா மாறி பேரா மேக்னெட் கன்வெர்ட் ஆயிரும். இப்போ வந்து பேரா மேக்னெட் ஆயிடுச்சு, இப்போ மேக்னெட்டாக மாறி இருக்கு. இப்போ தாவரமே தலைப்பேர் என்னவா மாறிடுது?
ஸ்டார்ச் அப்படியே ரிசீவ் பண்ணி.
அப்படியே என்ன பண்ணுதுன்னா ஒளியை வந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுது. அதுலேருந்து வரக்கூடிய சூரிய ஒளியை உள்ளே வாங்கி தானாகவே பிரிச்சுக்குது. நீ என்ன வேணாலும் ஸ்டார்ச்சாக வச்சுக்கோ, அப்புறம் புரோட்டீனாக வச்சுக்கோ, அப்புறம் விந்து காய்கனி உற்பத்திக்கோ எல்லாமே இவன் ஸ்டார்ச்சு ஸ்டார்ச்சுன்னு சொல்கிறான் இல்லையா, அதே தான் நானும் தயாரித்துக் கொள்கிறேங்கிறேன்.
ம் ம்
விட்டமின் டி அப்படிங்கிறான்.
ம்.
அப்படின்னா நான் எங்கிருந்து வந்து இப்போ புரியுதா? நான் எங்கிருந்து வரேன்னு கேட்டிங்கன்னா, நான் அமீபா பாரசத்தை தோன்றி மெல்ல மெல்ல மாறி மனிதனாக மாறிட்டேன்.
தண்ணி
இப்போ நான் இப்போ வந்து யோகியாக மாறும் பொழுது என் உடம்பு சக்தி எங்கிருந்து எடுத்துக்குது?
விண்வெளியில இருந்து.
இயற்கையில் இருந்து.
நான் விண்வெளியிலிருந்து சக்தி எடுக்கிறதுனால தான் எனக்கு நோவில்லை. நோவில்லாதனால நான் மரணத்தை தள்ளி போட முடிகிறது. கரெக்டாக இருக்கா? அப்போ தாவரம் 8 அடி பாஞ்சா நான் எத்தனை அடி பாய்வேன்?
16.
எத்தனை அடி வேணாலும் பாயலாம்.
16 அடி. உருவா சொல்லுவாங்க.
16 அடி.
இந்த தாவரத்துக்கு அந்த குளோரோஃபில் சொல்ற அந்த பிக்மெண்ட்னால தானே வந்து அது உணவு கன்வெர்ட்.
குட்டி 8 அடி.
அதே பிக்மெண்ட் மேலே இருக்கு. அதே அது பேர் பச்சையம் சொல்லுவாங்க, அது மெக்னீசியம் சொல்லுவாங்க. சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு, இரும்பு, இந்த மூணு இருக்கும் அடிப்படை.
ஸோ அப்போ நம்மளுடைய தோல்லையும் அந்த அது உணவா கன்வெர்ட்
அதே தான் நீங்க, அதே தான் நாம. ஓ கதை
அதே தானே பரிணாமத்தில் வர்றோம்.
அவர் என்னவோ அதே தான் நாம
ஏழாம் அறிவுங்கிறது
பயாலஜியை நமக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை சின்ன வயசுல. அதுதான் நான் யோசிக்கிறேன் நம்மளோட.
அதை தான் நாங்க யாரு? நாங்கள் சித்தர்கள் இல்லை, யோகிகள். நாங்கள் பரிணாமத்தை கேள்விப்பட்டு பரிணாம நாங்கள் போகிறோம். நாங்கள் உணவை பற்றி பேசாம சக்தியை பற்றி பேசிட்டு இருக்கிறோமே.
பட் ஆனால் இதை வந்து சொன்ன அந்த நார்மல் ஸ்கூல் எஜுகேஷன்,
இது வந்து உங்களுக்கு இந்த வியாபாரம் கெட்டு போயிடும்.
வியாபாரம் கெட்டு போகிறது மட்டுமில்லை, எல்லாம் முட்டாளாக்கியாச்சு. இனி முட்டாளாக்க முடியாது, அழிவை ஏற்றுக்கொள்ள முடியாது, நோயை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா வாழ்க்கையே மாறணும்.
ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்குற அந்த எஜுகேஷன் டோட்டல் சிஸ்டமே தப்பு தான்.
எல்லாமே தப்பு, எல்லாம் வெள்ளைக்காரனுடைய பாடம், வெள்ளைக்காரனுடைய பாடம் அல்ல.
நம்ம யோசிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த சிஸ்டம்.
அது வந்து அது எஜுகேஷன் கிடையாது, மதிப்பெண் கல்வி முறை.
அப்ப நம்ம உணவு பாதைன்றது இந்த வழியா தான் நம்ம சாப்பிட்றதுனால உணவுன்றது வாய் வழியா மட்டும்தான் நமக்கு உண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால.
அது அது ருசி, அது உணவே கிடையாது, ருசின்னு பேரு. உணவுங்கிறது உள்ளே தள்ளுறதுனால உணவு, அது ருசியை அடிப்படையாக கொண்டது, அவ்வளவுதான். உணவுனா உள்ளே தள்ளுறதுன்னு அர்த்தம். உணவுனா உள்ளே தள்ளுறது உணவு. நீ இவ்வளவெல்லாம் கிடையாது, இத்தனை சாப்பிட்டாலும் உணவு தான். அது உள்ளே தள்ளுறதுனா அது பேர் உணவு.
உணவுனா என்ன?
அப்ப எதுக்கு நமக்கு வாயின்னு ஒண்ணு வந்தது? இப்போ இதுல நம்ம எதுக்கு
ருசி அறிதல், ருசி அறிதல், அவ்வளவுதான். ருசி அறிதல் மட்டும்தான், வேற ஒண்ணும் இதுல கிடையாது. நீ ருசி அறிதலோட முடிச்சுக்கணும்.
ஐயா ஐயா ஐயா, நீங்க கேட்குற கேள்விக்கு 200வது பேஜ் படிங்க ஐயா.
அது அப்ப அந்த அம்மா கேட்க அப்ப
ஆ
தெளிவாக இருக்கு ஆன்சர்.
ஆ.
அப்படியே 200வது பக்கம்.
சரி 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 சரி, பாரு, படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம் கரெக்ட் கரெக்ட். என்ன சொல்லியிருக்க அந்த வரி மட்டும் படிங்க.
செல்வத்தில் செல்வம் திருச்செல்வம் அச்செல்வம் எல்லாம் தலைன்னு சொல்லிட்டு திருக்குறள் அப்படியே வந்து
செல்வத்தில் எல்லாம் தலை.
ஆ
ஓதி உணர்ந்து பயன் உலகிற்கு தரும் நீதிமுறை வழுவா வேதியரால் எல்லோருக்கும் பொய்யும் மழையும் இருக்காங்க.
ஆ
இடையில வந்து ஒரு அருமையான விஷயத்தை கொடுத்துருக்காங்க, குருகுலத்தை கொடுத்துருக்காங்க.
ஆ
ஒரு குருகுல யோகி எப்படி இருக்கணும், அவங்க நீர் பயிற்சியில் தான் இருந்திருக்காங்கிறத சான்றுகளாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ அதுதான் கரெக்டு. அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யோகிகளை பற்றி பேசுகின்ற போது யோகிகள் சித்தர்களை பற்றி வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியாது. யோகிகளை பற்றியும் 20,000 ஆண்டுகளாக இருந்துட்டு வர்றாங்க. எத்தனை ஆண்டுகளா?
அந்த அந்த குருகுலத்தை தானே உடைச்சு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, வெள்ளைக்காரனை குருகுலத்தை அடிச்சான், புரியுதா?
ஆ.
இந்த வெள்ளைக்காரர்களும் இந்த மதவாதிகளும் தான் இந்த குருகுலத்தை அடித்தார்கள்.
குருகுலத்தை வணக்கம் அதான் ஐயா சொல்லியிருக்காரு.
சரியா? புரியுது புரியுது. சரி, வச்சுக்கலாம். அப்படின்னா இப்ப இந்த சித்தர்களை பற்றியும் யோகிகளை பற்றியும் வெள்ளைக்காரனுக்கு தெரியாதனால அவன் மதிப்பெண் கல்வி முறை கொடுத்துட்டு போயிட்டான். மதிப்பெண் கல்வி வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற இத்தனை செல்வங்கள் நீங்க இழந்துட்டீங்க. நீங்க இனிமேல் செல்வத்தை இழக்க முடியாது. எங்க தவறு இருக்கு, எங்க தவறு நடக்குன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை இழந்தாச்சு.
ஆமா.
ஒரு ரொம்ப எளிமையா வாழ வேண்டியது, எளிமையா 120 ஆண்டு 200 ஆண்டுக்கு வாழ வேண்டியது வந்து கடைசியில இவங்ககிட்ட சிக்கிட்டு இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி படிச்சுக்கிட்டு நம்ம குழந்தையெல்லாம் கீழ்நிலைக்கு போகுது. என்ற குழந்தை உட்பட கீழ்நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. என் குடும்பமே குட்டிச்சேர காரணமே இந்த வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் கல்வி முறை தான். நான் அதை உடச்சிட்டு நான் மேலே வர்றேன். நானும் பியூசி உங்களை மாதிரி பிஹெச்டி படித்தவன் தான். நானும் எஸ்எல்சி படிச்சுட்டு பிஹெச்டி படிச்சுட்டு அகர முதல் எடுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சொல்லிட்டு 2 மார்க் வாங்கினவங்க தான். சரி, இப்போ அரிசி பற்றி படிப்போம். என்ன சொல்றாருன்னா, ஒர்ஸ்ட் ஃபுட்டுன்னு எழுதுறாரு. உலகத்திலேயே மோசமான உணவு அரிசின்னு எழுதுறாரு. உலகத்திலேயே மோசமான உணவு அரிசின்னு எழுதுறாரு. ஏன்னா அவர் அரிசி சாப்பிட்டு பார்த்து சொல்றாரு, ரைஸ் is one of the mucus ஃபார்மர்ங்கிறாரு. உலகத்துல சளியை உற்பத்தி பண்ணக்கூடிய முதல் பண்டம் அரிசி தான். சரி, அது மட்டுமா, பசையை உண்டாக்குன்னு சொல்றாரு. என்னது?
பசைய உண்டாடு.
சிறந்த பசை, எக்ஸலண்ட் பேஸ்ட் உண்டாக்குங்கிறாரு. அப்ப ரத்தத்துல பசை உண்டானா என்ன ஆகும்?
ரத்தம்.
ரத்தத்துல பசை அதிகமாயிட்டே போனா என்ன ஆகும்?
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடக்கூடிய வேகம் கம்மியாயிரும்.
திடமா.
கனியாக. அப்போ அங்க படிய ஆரம்பிச்சுக்கோங்க.
படிய ஆரம்பிக்கும்.
அந்த படிச்சுட்டாவே கிரானிக்னு பேர். தொடர்ந்து படிச்சுட்டே இருந்ததுன்னா கிரானிக்னு பேர்.
அதான் கிரானிக் டிசீஸ்ங்கிறாங்க.
இந்த கிரானிக் டிசீஸ் எங்கெங்க ரத்தாட்டம் எங்கெங்க இருக்கிறதோ அங்கே எல்லாம் உங்களுக்கு சாகுது. சிறுநீருக்கு போனால் கிரானிக் டிசீஸ், லங்ஸ் கிரானிக் டிசீஸ்பான். இங்கே உணவு பால் வந்தால் அந்த உணவு பால் இருக்கிற கிரானிக் டிசீஸ்பான். இப்போ ரத்த ஓட்டம் எங்கெங்க போகுதோ அங்கெல்லாம் பசையாக மாறிவிடுகிறது. அப்போ இதுதான் அந்த சோத்தினுடைய தன்மை. சோறு வந்து இப்படி ஒட்டு செவுத்துல ஒட்டலாம், சோத்தை ஆக்கிட்டு செவுத்துல ஒட்டலாமே இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதே பாருங்க, பொரியா மாட்டிட்டு ஒட்ட முடியாது. பொரி வந்து வேற மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் மாறிடும். இது வேறு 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 கெமிக்கல் ரியாக்ஷன். உண்மையாலுமே வெறும் சோத்தை யாரும் திங்க மாட்டாங்க. குழம்பு ஊற்றி தானே திங்கிறீங்க. அப்புறம் சோறு வேணும், வெறும் குழம்பெல்லாம் வெறும் வர சோத்தை திங்க வேண்டியது தானே. திங்க முடியுதா? அப்புறம் மட்டும் அங்கே எங்கே மாட்டிட்டீங்க? அப்புறம் சோறு தாங்கன்னா சோத்தை மட்டும் திங்க வேண்டியதானே. ஏன் குழம்பு போடுறீங்கன்னா அந்த ருசியில் மாட்டிக்கிறீங்க. அப்போ இந்த பசையை ருசியை போட்டு ஃபுல் கட்டு கட்டி விட்டுறீங்க. ஃபுல் கட்டு ஏற்றிட்டு சாராயமாக மாற்றி விட்டுறீங்க. என்னமா மாற்றிடுறீங்க?
சாராயமா மாதிரி.
சாராயமாக மாறிக்குது. பசையும் தின்னாச்சு, ருசியும் ஏற்றியாச்சு. எல்லா தப்பும் நீங்களே பண்ணுறீங்க. இந்த உடம்பை இப்படித்தான் நீங்கள் தெரியாத காரணத்தினால இந்த மருத்துவர்கள் சொல்கிறதையும் இந்த டாக்டர் சொல்கிறதையும் தப்பு தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சோத்தை தின்னு சோத்தை தின்னு சோத்தை தின்னுன்னு சொல்லி சொல்லி சளியை ஏற்றி சளி ஏற்றி கொண்டு ஓடுறீங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்களே யமனா மாறுறீங்க. எப்போ ஒரு குழந்தை சோறு திங்குதோ அது யம, நீங்கள் தான் யமனுன்னு அர்த்தம். நீங்கள் தான் இந்த குழந்தைக்கு முதல் யமன். ஆறு பெற்றோர்கள் தான் யமன். அதை நான் தப்பிச்சிட்டேன். என் பொண்டாட்டிகளுக்கு நான் தப்பிச்சிட்டேன். யார் கையிலிருந்து நான் தப்பிச்சிட்டேன்? பொண்டாட்டிகளும் நான் தப்பிச்சேன். ஒரே ஆள் நான் தான் முதல் முதல் ரிலீஸ் ஸ்டைல்.
எல்லா
இல்ல, கல் அங்க இருந்து எரிய முடியாது, அதனால பக்கத்துல கேக்குறாங்க.
எல்லா பொண்டாட்டி இல்ல, எல்லா புருஷனுக்கு யமன் யாரு கேட்டீங்கன்னா பொண்டாட்டி தான்.
எங்க?
அதுதான் அவங்க மனைவி.
அதான் நீங்கள் சுகர் வர வச்சுறீங்க, ஆக்கி ஆக்கி போட்டுன்னு நீங்கள் அன்னைக்கே உடச்சி விட்டீங்க. அது எங்க.
ஆமா, என்ன சொல்ல, வாய் ருசியா, அதாவது உள்ளப்பத்துக்கு வரல போய் அவரும் தப்பித்து கொண்டார்.
அம்மா ஐயா போல நானும் ரெண்டாவது. யான்னு கேட்டா என் மனைவி இப்போ சாப்பிடாதே சாப்பிடாதேன்னு டெய்லி சொல்லிட்டு இருக்கா.
ம்
அதுக்கு முன்ன சாப்பிடு சாப்பிடு தட்டு நிறைய போட்டா நீ சாப்பிடாம இருந்தா மாமா நல்லா இருக்கிறான்.
ம் சாப்பிடாம இருக்கு, நல்லா இருக்கிற.
அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க, பகுத்தறிவோட இருக்காங்க. இன்னும் அவங்க 6 மந்த்ஸ் அவங்க லெவலும் வேற மாதிரியா மாதிரி ஐயா மாதிரி வந்துடும்.
இப்போ மாறிட்டாங்க. ஆமாம் ஆமாம். இப்போ அவங்களுக்கு சில உதாரணம் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் நிறைய பழங்கள் சாப்பிடுங்க, நிறைய ஒன்றும் வேணாம், நீரை மட்டும் நல்லா குடிங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். நீரை மட்டும் 1.5 லிட்டர் நீரை, 1.5 லிட்டர் நீரை வந்து 25ஆ பிரிச்சுக்கோன்ட்டேன் நான். 50ஆ பிரிச்சுக்கோ, அதை மட்டும் ஒழுங்காக குடின்னு சொல்லிட்டு வந்தேன் சார். குடிச்சிட்டு
சுத்தமான தண்ணி கிடைக்க மாட்டேங்குப்பா. அதெல்லாம் வாங்குறோம் நம்ம.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் புரியுது புரியுது புரியுது, அதெல்லாம் புரியுது.
ரயில்வே
இருக்கிறத வச்சு தப்பிச்சுக்கணும்.
அந்த நேரம் எடுங்க.
இதை வச்சு இருக்கிறத வைத்து தப்பிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். காற்று.
இதுக்காக நான் வானத்துல தண்ணி கொண்டு வர முடியும்.
லைனா தெரியும், ஐயா தெரிய மாட்டாங்க.
இருக்கிற தண்ணியை வச்சு தப்பிச்சுக்க போறதே நம்ம காற்று தான் முக்கியம்.